Ayurvedam Today மாத இதழ் வழங்கும் தமிழ் மருத்துவம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
குளிக்கும்போது இதெல்லாம் செய்யக்கூடாது. பொதுவா தண்ணில குளிக்கிறது மனிதர்களோட கூடவே பிறந்த ஒரு உணர்வு. காலம் போக போக குளிக்கிறது ஒரு புனித சடங்காவே மாறிடுச்சு. அப்புறம் வெறும் தண்ணியில முங்கி எழாம அழுக்கு தேய்ச்சி குளிக்க சோப்பு, ஷாம்பு இதெல்லாம் வந்துடுச்சு. நூத்துல தொண்ணூறு பேரு காலை குளியலை வழக்கமா வச்சிருக்காங்க. குளியலுக்கு குளிர் பெயர்தல்னு இன்னொரு வார்த்தை இருக்கு. காரணம், பொதுவா நாம குளிக்கும் போது முதல்ல தலையில தான் தண்ணியை மொண்டு ஊத்துக்குவோம். இது எல்லா குளியலுக்குமே பொருந்தும். ஆனா அப்படி குளிக்கிறது ரொம்பவே கெடுதல். முதல்ல கால் பாதத்துல இருந்து ஆரம்பிச்சு கடைசியா தான் தலைக்கு தண்ணியை ஊத்தணும். இப்படி செய்யறதுனால உடல்ல இருக்கிற உஷ்ணம் பாதத்துல இருந்து மேலேறி கடைசியா உச்சந்தலையில இருந்து வெளியேறும். இதுக்கு தான் குளிர் பெயர்தல்னு சொல்வாங்க. ஆனா வழக்கமான குளியலால உஷ்ணம் உடலிலேயே தங்கிடும். உண்மையான சரும பாதுகாப்பே எண்ணெய் குளியல்ல மட்டும்தான் இருக்கு. எண்ணெய் குளியலோட மேஜர் அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தா உடல் சூட்டை தணிச்சு சரும அழகையும் போஷாக்கையும் கூட்டுது. இளநரையையும் பொடுகையும் விரட்டி தலைமுடி கருத்து நீளமா வளர செய்து. எண்ணெய் குளியல் கண் எரிச்சலையும் குறைக்கும். பொதுவா குளிக்க வெதுவெதுப்பான இதமான தண்ணி சிறந்தது. வெயில் காலத்துல குளிர்ந்த நீர்ல குளிக்கிறது உடம்புக்கு சுறுசுறுப்பை தரும். தூக்கம் இல்லாம இருக்கிறவங்களுக்கு வெதுவெதுப்பான சுடு தண்ணி குளியல் நல்ல தூக்கத்தை தரும். அதிகப்படியான குளிர்ச்சியும் சூடும் இருக்கிற தண்ணியில குளிக்கவே கூடாது. வெயில் காலத்துல சுடு தண்ணியில குளிச்சா அதிகப்படியான பித்தத்தை உண்டாக்கிடும். டெய்லி ரெண்டு வேளை குளிக்கிறது, காலையில வெறும் தண்ணியிலையும் சாயந்தரம் இல்லைனா இரவு வெதுவெதுப்பான சுடு தண்ணியில குளிக்கிறதும் நல்லது. இதனால மனதுக்கு நிம்மதி கிடைச்சி நல்ல தூக்கம் வரும். முக்கியமா சாப்பிட்றதுக்கு முன்னால தான் எப்பவுமே குளிக்கணும். இதை சீரியஸா ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம் குளிக்கிறதுனால டைஜஷன் ஆகுறதுல பிரச்சனை ஏற்பட்டு பித்தமும் சேரும். அதோட குளிச்சதுக்கு அப்புறம் ரொம்ப நேரம் ஈர துணிகளோட இருக்கக்கூடாது.
ஆயுர்வேத குறிப்புகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த குறிப்புகளை தவறாமல் கேட்கணுன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.